ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து துண்டு பிரசுரங்களை விநியோகித்ததற்காக சேலத்தில் கைது செய்யப்பட்ட கல்லூரி மாணவி வளர்மதி மீது குண்டர் சட்டம் பாய்ந்துள்ளது. விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்ததற்காக நக்சலைட் என்று அடையாளப்படுத்தப்பட்ட இந்த வளர்மதி யார் என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
சேலம் மாவட்டம் பீமனூர் அருகே பள்ளிக்கூடத்தானூர் எனும் குக்கிராமத்தில் பிறந்த வளர்மதி சிறுவயது முதலே விவசாயம் மீது கொண்ட நாட்டம் காரணமாக சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண் துறையில் சேர்ந்து பி எஸ் சி பட்டம் பெற்றதாக அவர் தந்தை கூறியுள்ளார்.
சின்ன வயசுலேருந்தே வேளாண்மை துறை வந்து வேளாண்மை துறை வந்து படிக்கணும்னு சொல்லி விவசாயத்தை பற்றி படிக்கணும். எங்கள் ஏரியாவில் போனால் விவசாயம், மல்லிகை காடு இதெல்லாம் இருக்குது. விவசாயத்தை பற்றி படிக்கணுங்கிறது அதனுடைய ஆசை. சரி, விவசாயத்தை பற்றி நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் போய் கேட்டு பார்த்தா சீட்டு கிடைக்கல. அதுலேயும் நல்லா மார்க் தொள்ளாயிரத்தி இருபது மார்க் வாங்கி நல்லா வாங்கியிருந்தது. அப்புறம் நான் கொண்டு போய் சிதம்பரத்தில் அண்ணாம அண்ணாமலையார் யூனிவர்சிட்டியில் வந்து சேர்த்துட்டு வந்தேன்.
கல்லூரி காலத்தில் மாணவர்கள் பிரச்சினைக்காகவும் கல்லூரியில் உள்ள குறைபாடுகள் தொடர்பாகவும் மாணவர்களோடு இணைந்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்ட இவர் பொதுநல மாணவர் எழுச்சி இயக்கம் என்ற அமைப்பில் இணைந்து பல போராட்டங்களையும் முன்னெடுத்தார். சேலத்தில் மாணவர்கள் நடத்திய ஜல்லிக்கட்டு போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த வளர்மதி இயற்கை பாதுகாப்பு குழு என்ற அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். அந்த அமைப்பின் சார்பாக ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராடி வரும் நெடுவாசல் கிராம மக்களுக்கு ஆதரவாக ரயிலில் பரப்புரை செய்யும் போது இரண்டாயிரத்து பதினேழு ஏப்ரலில் குளித்தலையில் கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். கடந்த மே மாதம் சிறையிலிருந்து வெளிவந்த வளர்மதியை நக்சலைட் என்று கூறி மீண்டும் கைது செய்த காவல்துறை அவர் மீது ஆறு வழக்குகள் இருப்பதால் குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளது. வளர்மதி சார்ந்துள்ள எந்த அமைப்புகளும் அரசால் தடை செய்யப்பட்ட அமைப்புகள் அல்ல என்ற நிலையில் அவர் மீதான குண்டர் சட்டம் எந்த அடிப்படையில் என்று வழக்கறிஞர் சந்தியூர் பார்த்திபன் கேட்டுள்ளார்.
ஆனா வளர்மதி மீது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா கிட்டத்தட்ட மூ மூன்றே நாட்கள் தான் எங்களுக்கு இடைவேளை. புதன்கிழமை இரவு வந்து கைது ஒன்பது நாற்பது, வியாழக்கிழமை தான் வந்து ஒரு நாள், வெள்ளிக்கிழமை ரெண்டே நாள், சனி ஞாயிறு அரசு விடுமுறை. அது என்ன அரசு அலுவலகம் இயங்காது சனி ஞாயிறு வழக்கமும் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. இந்த இரண்டு நாட்களே வந்து உங்களை வந்து குண்டா குண்டத்தரச்சில் போட்டு கைது செய்யற அளவுக்கு இந்த அவங்க எந்த அளவுக்கு என்ன குற்றம் பண்ணிட்டாங்க, அல்லது எந்த அரசுக்கு எதிராக தேசத்துக்கு என்ன இது குற்றம் செயலில் ஈடுபட்டுட்டாங்க.
மக்களுக்காக போராடும் எங்கள் மகளை எப்படி தடுக்க முடியும் என்று அவரது பெற்றோர் கேள்வி எழுப்பினர்.
இது வந்து இப்போ வந்து திட்டமிட்டு வந்து எதனால அங்கே கேஸ் இருக்குது, இங்கே கேஸு இருக்குதுன்னு சொல்லி வந்து அங்கே சிதம்பரத்தில் இருக்குது, மதுரை இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குதுன்னு சொல்லி இப்போ குண்டாசு ஒரு நாளே நாள். என்ன காரணம்னா கொஞ்சம் எங்கம்மா பேசும், துணிச்சலாக வந்து பேசும். வந்து ஒரு போலீஸாக இருந்தாலும் இருந்தாலும் சார் ரூல்ஸ் பிரகாரம் பேசும். அந்த ரூல்ஸே கூட பிடிக்காம போட்டாங்களா, அது என்ன எதுன்னு தெரியல.
ஒவ்வொருத்தருக்கும் விவசாயத்து மேலேயும் நம்ம நாடு ஜனநாயக நாடு, எல்லாத்துக்குமே ஒரு உணர்வு இருக்குது. அதுதான் என் பொண்ணுக்கு இருக்குது, எனக்குமே இருக்குது. அந்த விவசாயிகள்லாம் பார்க்கும்போது நானும் அவங்க கூட போய் உட்காரலாமான்னு தான் தோணுது எனக்கு. ஆ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் என் பொண்ணு செஞ்சுது. அதுக்காக இவங்க வந்து இந்த பொண்ணு ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்தா பிடிக்கிறது, ஏதோ ஒன்றா பிடிக்கிறது. இன்னும் நான் இந்த பொண்ணு இன்னும் ஒரு பத்து பேர்த்த நூறு பேர்த்த ஆயிரம் பேர்த்த கூட்டக்கூடாது அப்படின்னு அந்த தவறாக நடக்குதா இல்லை நீ நினைக்கிற மாதிரி ஏதாவது ஏதாவது தவறான இவங்களா ஒரு முடிவு பண்ணிக்கிறாங்க.
அழிந்து கொண்டிருக்கும் விவசாயத்திற்கு ஆதரவாக அமைதி வழியில் போராடிய மாணவி வளர்மதியை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ததற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.